ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் புகுந்த வீட்டுக்கு பெருமையா பிறந்த வீட்டுக்கு பெருமையா அப்படின்னா புகுந்த வீட்டுக்கு தான் பெருமை.
ஆமா,
புகுந்த வீட்டுல பெண்கள் எப்படி நடந்துக்கிறோமோ அதே போல பிறந்த வீட்டுக்கு தன்னால பெருமை செய்யும். இப்ப புகுந்த வீட்டுல பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு வரும் பொழுது வலது காலை எடுத்து வச்சு சொல்லுவாங்க. அந்த காலத்துல இந்த விஷயங்கள் நடந்தது உண்டு, ஆனா இப்ப நடக்கல. என்ன நடந்ததுன்னா, வலது காலை எடுத்து வைக்கும்போது நிலப்படியில ஒரு படி நிறைய நெல்லை வச்சு அந்த குச்சியில வெத்தலையை சுத்தி வலது காலை எடுத்து வலது காலில் அந்த படி நிறைய இருக்க நெல்லை வலது காலில் தட்டி விட்டு வீட்டுக்குள்ள போக சொல்லுவாங்க. இரண்டாவது விளக்கு ஏற்றுவாங்க. விளக்கு ஏத்துறது இன்னமும் நடக்குது. விளக்கு ஏத்துறாங்க. இந்த விளக்கு ஏத்துறதுக்கு என்னென்ன தேவைப்படும்?
என்ன என்ன திரி தீ.
என்ன தேவைப்படும்? திரி தேவைப்படும், தீ தேவைப்படும்.
ஆமா,
அப்ப எதனால நம்ம என்ன விளக்கு போடுறோம் அப்படின்னா, எண்ணெய் இந்த குடும்பத்துல பிறந்த இடத்துல இருந்து புகுந்த வீட்டுக்கு வந்திருக்கு, எண்ணெய் மனம் போடாமல் எண்ணெய் திருத்தி எண்ணெய் தீ எண்ணெய் திருத்தி மனம் போடாமல் எப்போதும் சீதேவியும் மகாலட்சுமி என்றைக்கு நிறைஞ்சிருக்கணும். அப்படி என்ன நடந்தாலும் நான் என்னை மனசுல திருத்தி என்னையும் இந்த வீட்டுல ஒரு மகாலட்சுமியா என்றைக்கு நிறைஞ்சிருக்கணும். அப்ப அதே நேரத்துல பெண்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுப்பாங்க, எல்லா சீதனமும் கொடுப்பாங்க. ஆனா எல்லா சீதனமும் புழங்குவாங்க. ஆனா ஒரே ஒரு சீதனம் மட்டும் புழங்க மாட்டாங்க.
அது என்ன சீதனா?
அது எப்படி தெரியும் உங்களுக்கு?
அது தெரிஞ்சுதான் நாங்க நாடகத்துல போட்டுக்க மாட்டோமாம்மா.
இல்ல இல்ல, பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய சீதனத்துல எல்லா சீதனமும் பெண்கள் பயன்படுத்துவாங்க. ஆனா ஒரே ஒரு சீதனம் மட்டும் புழங்க மாட்டாங்க. அது என்ன சீதனம் அப்படின்னு வர வேண்டிய நாரதரு சொல்லணும்.
ஆமா, கண்டிப்பா.
சொன்னா பாப்பா, இல்லாட்டினா அந்த அழகு வீட்டுல ஊர்ல நாரதர் கையெடுத்து கட்டி ஏன் அப்படி
வள்ளிக்கு இருந்தாலும் இவ்வளவு மண்டக்கணம் ஆகாது. நாரதர் உள்ள போர் போட்டுருக்கே இப்படி கேள்வி கேட்கிறீங்களே, நீங்க என்ன அவ்வளவு பெரிய ஆளான அவர் கேட்டா என்ன பண்ணுவீங்க?
ஏற்கனவே நாரதருக்கு எனக்கு சண்டை.
வந்தவொடனே சொல்றேன்,
இன்னைக்கு வந்து மாட்டிக்கிட்டாரு நாரதர்.
கலகப்பிரியர்கிட்ட சொல்றேன்.
பேரே கலகப்படுகிறது.
ம் ஆமா.
பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய சீதனத்திலே புழங்காத சீதனம் என்ன சீதனம் அப்படின்னு வர வேண்டிய நாரதர் சொல்லணும்.
ம்
அதுக்கு மேல நம்ம பார்த்துக்கணும்.
நாரதர்கிட்ட கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்துட்டியா?
முருகப்பெருமான நான் கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு நீங்க யாரையும் மனசுல வச்சிருக்கீங்களா?
ம் நாங்க யாரும் நினைச்சிருக்கிறோம்?
ஏப்பா தம்பி
ம்
மணிமணி மாம்பழத்துல கரெக்டா இருக்கு.
ஆ சக்கு சக்குன்னு நடக்கணும்.
ரூபா, நீங்க எப்படி?
ஆ, யாரும் நினைக்கலாமா?
ம் சாமி வெளியில வாங்க.
ஏப்பா ரோசம் குத்துக்கிட்டு வருதோ?
வள்ளியம்மா உங்க மே உங்க மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ம்
நான் ஒரு கேள்விதான்ப்பா கேட்டேன், அதுக்குள்ளேயே நாரதர் துள்ளுறாரு.
ம்
என்ன காரணம்? மனிதன் பிறந்ததுல இருந்து சாகிற வரையும் காதல் இருக்கணும். காதல் இல்லாம உலகமே கிடையாது. இருமணமும் சேர்ந்தாதான் திருமணம், இருமணமும் சேரணும்னா வெறுமணம் தான். ஒரு பெண்ணோட மனசு ஒரு ஆணோட மனசு ஒன்று சேர்ந்ததான் உலகம், இல்லாட்டினா உலகமே கிடையாது. அப்ப என்னோட மனசு முருகனோட மனசு ஒண்ணு சேரணும். வள்ளி பிள்ளை ரொம்ப ஏங்குது அப்படின்னு பழனி மலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி வரணும்.
ஆ
பழனி மலைக்கு முருகப்பெருமானை பார்க்கணும்னு ஆசைப்படணும். ஆண்டி குலத்தோட பார்ப்பது நல்லதா, ராஜா அலங்காரத்தோட பார்ப்பது நல்லதா?
எங்க ஊர்ல எல்லாம் கோயிலுக்கு போனாங்க, எல்லாரும் என்ன சொல்றாங்க, ராஜகுலத்துல தான் பார்க்கணும்னு சொல்றாங்க.
சரி ரூபா,
ராஜா அலங்காரம் தான் நல்லது.
ராஜா அலங்காரம். மனிதன் இப்ப ராஜா மாதிரி பாக்குறோம், போகும்போது ராஜா மாதிரியா போறோம்.
இல்லையே.
மனிதன் பிறக்கும் போது என்ன கொண்டு வந்தான், மனிதன் போகும்போது என்ன கொண்டு போக போறான்? பழனியில முருகப்பெருமான் ஆண்டியாக நின்றார். எதனாக நின்றாரு? தாயும் வேணாம் தந்தையும் வேணாம் உலகமே வேணாம் மனம் வெறுத்து ஆண்டியாக நின்றார். ஒரு மனிதனுக்கு எதுவும் நிரந்தரம் அல்ல அப்படின்னு ஆண்டி குளத்துல நிற்கிறார். ஆண்டி குளத்துல வழங்கினா கூட வேண்டியதை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவருக்காக ஏன் மனசுலாச எப்படி தெரியுமா? மாசிலாம் உண்மை காதலி மாறுமோ தெய்வம் வந்த போதிலே நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே நீதானே. போட்டு போட்டு பாடுமா பாடு பாடு. நீதானே என் கோயில் உள்நாதம் எழுநாவில் ஊர்வலம் போவோம் போந்தேனே.
வாவெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே, மேலாடி நீங்கி ஊர்கோலமாய் போவதே வாவெண்ணிலா.
நினைத்தது யாரோ நீதானே, உன்னை பாட நான் தானே நீதானே. எழ்கோயில் உள்நாதம் எழுநாவில் ஊர்வலம் போவோம் போந்தேனே. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. மனதில் ஒன்று விழுந்ததம்மா, விழுந்தது பூவாய் எழுந்தது. கனவில் ஒன்று தெரிந்ததம்மா, கைகளில் சேரும் புரிந்ததம்மா. நான் அறியாத உலகினை பார்த்து நான் புரியாத உறவினை சேர்த்து எதற்கோ ஏனோ உள் மனசே பறித்தேன் நானும் தினம் தினமே பரவசமானே அன்பே. நினைத்தது யாரோ நீதானே,
நீதானே.
உன்னை பாட நான் தானே. பூவெடுத்து நான் தொடுத்தேன், பூஜையில் நேரம் நான் கொடுத்தேன், காலமெல்லாம் காத்திருப்பேன், கண்களை தேடி சேர்ந்திருப்பேன். கூடிய முடியவும் இல்லை, சூடிய பூவே விளையவும் இல்லை, கடலை தேடும் காவிரி போல் கலங்கிட வேண்டும் உள்வழி. இது புது சொந்தம் அன்பே,
நினைத்தது யாரோ நீதானே.
உன்னை பாட நான் தானே, நீதானே என் கோயில் உன்னாதம் எல்லாமே போர்களம் போம் பூந்தேனே. நினைத்தது நீதான் நான் இல்லையே, பறந்தது நீதான் நான் இல்லையே.